அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய சிந்தனை துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது விமர்சனங்களை விதையாக்குவோம். நாம் நம்முடைய வாழ்க்கையை ஒரு பயணமாக எடுத்துக்கொண்டால் அந்த பயணத்தில் நாம் பல நச்சுத்தன்மை கொண்ட மனிதர்களையும் சவால்களையும் எதிர்கொள்ள இருக்கும். ஆனால் அந்த சவால்களை எதிர்கொண்டு வெற்றி பெறும்போது கூடவே நாமும் வளருவோம், நம்மை சார்ந்தவர்களும் வளர்வார்கள், நம் வாழ்க்கையும் அர்த்தமுள்ளதாக மாறும். எல்லோருக்கும் பிடித்தவனாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் பலரின் மனதில் இன்று ஆழமாக பதிந்துள்ளது. குறிப்பாக நாம் படிக்கும் இடம், வேலை செய்யும் இடம், முக்கியமாக குடும்பத்தில் நாம் எடுக்கும் ஒவ்வொரு நடவடிக்கையையும் மற்றவர்களை திருப்திப்படுத்துவதாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பு இருக்கிறது. ஆனால் அது சாத்தியமில்லை. ஒவ்வொரு மனிதனின் தேவைகள், எதிர்பார்ப்புகள் வெவ்வேறாக இருக்கின்ற நிலையிலே ஒரு மாணவன் தனது ஆசிரியரையும் ஆசிரியர்கள் அனைத்து மாணவர்களையும் எல்லா சூழ்நிலைகளிலும் திருப்தி செய்ய முடியாது. எல்லோருக்கும் பிடித்த மாணவராக இருக்க வேண்டும் என்று செயல்படும் போது நாளடைவில் அது நடக்காவிட்டால் நமக்கு மன அழுத்தம் ஏற்படும். மற்றவர்கள் நம்மை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்ற எண்ண ஓட்டம் நம் அனைவரிடமும் எப்போதும் இருக்கிறது. நாம் வாழும் இந்த உலகம் ஒரு மாய உலகம் போன்றது. ஒவ்வொருவரும் தங்களது கண்ணாடியில் உலகை பார்க்கிறார்கள். அதாவது ஒவ்வொருவரும் தங்களுடைய அனுபவங்கள், எண்ணங்கள், உணர்வுகள் ஆகியவற்றின் அடிப்படையில் உலகை பற்றி தனிப்பட்ட கண்ணோட்டத்தை கொண்டிருக்கிறார்கள். எனவே நம்மை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பது நம்முடைய உண்மை தன்மையை பிரதிபலிக்காது. அது வெறும் அவர்களின் கண்ணோட்டத்தின் வழியாக வந்தடைந்த கருத்துக்களேயாகும். நம் வாழ்நாளில் நாம் பலரின் விமர்சனங்களை எதிர்கொள்கிறோம். இந்த விமர்சனங்கள் நம்மை நொறுக்கிவிடக்கூடியவை இல்லை. மாறாக அவை நம்மை வளர்த்து கொள்ள வாய்ப்பு தருபவை. நம் முன்னேற்றத்தில் அக்கறை கொண்டவர்கள் செய்யக்கூடிய விமர்சனம் ஆக்கப்பூர்வமான விமர்சனம் என்று கூறலாம். அதை திறந்த மனதோடு கேட்டு அவற்றில் உள்ள உண்மையை கண்டறிந்து நம்மை மேம்படுத்திக் கொள்ள அதனை பயன்படுத்தலாம். மாறாக நம்மை தாழ்த்துபவர்கள், நம் எதிரிகள், சந்தர்ப்பவாதிகள் சொல்லும் விமர்சனங்கள் வேண்டுமென்றே நம்மை இழிவுபடுத்துவதற்காக உருவாக்கப்பட்டவை. அவற்றை முதலில் நாம் புறக்கணிக்க வேண்டும்.
அதனை பொருட்படுத்தக்கூடாது. அவர்களுடைய வார்த்தைகள் நம்மை பாதிக்க அனுமதிக்கவே கூடாது. சிரித்துக்கொண்டே அதனை கடந்து செல்ல வேண்டும். ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களை விதையாக்குங்கள். உங்கள் முயற்சிகள் பெரிய விருட்சமாகும். அழுக்கு நீர் தனக்கு பாய்கிறது என்பதற்காக மரம் செடி கொடிகள் வளராமல் இருப்பதில்லை என்பதை கருத்தில் கொண்டு நம் இலக்கை நோக்கி உறுதியுடன் பயணித்தால் வாழ்வில் என்றுமே வெற்றிதான். வாருங்கள், பயணிப்போம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.